नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेच लगेच्छ? बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजार भाव पहिली बाजार बाजा समिती मूर्तिजापूर तूर लाल अवघ सहाशे पन्नास क्विंटलची கமித் கம சாஹார சாஷே பஞ்சோசி ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹா நோசே நவ்வது ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சாஹா தோன்சே பன்னாச ரூபே க்விண்டல் பாச்சரா தூரிலசே சத்தர க்விண்டல் கமித் கமத பார்த்த பாரசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சாஹா சாஷே எக்கை க்விண்டல் தாமணகா ரெல்வே தூரில சாசே பன்னாச க்விண்டல் கம்மி கமதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்ட்ட சர்வசாரண சாஹார்க்க சாஹி பச்சே ரூபாய் க்விண்டல் நாண்ட கமதா சாஹி ஆண சாரு சத்தர ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சாஹிபாரி ரூபாய் க்விண்டல் சிங்க தூர அவக பிஸ் க்விண்டல் कमीत दर सहा हजार चारशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार नऊशे तीस रुपये क्विंटल जास्तीचा दस सात हजार चारशे बारा रुपये क्विंटल यवतमाळ तूर लाल अवक चारशे सत्त्याण्णव क्विंटलची कमीत कम दर सहा हजार सहाशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार नऊशे बहात्तर रुपये क्विंटल जास्तीचा दस सात हजार तीनशे पंचेचाळीस रुपये क्विंटल धुळे तूर लाल अवक एकशे वीस क्विंटलची कमीत कम दर पाच हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार पाच रुपये क्विंटल जास्तीचा दस सहा हजार तीनशे सत्तर रुपये क्विंटल अमरावती तो लाल सात हजार एकशे चौसष्ट क्विंटलची कमीत कमी कमदास सात हजार रुपये क्विंटल सर्वसाधारण सर्वसाधारणत सात हजार दोनशे सदतीस दो रुपये क्विंटल जास्तीचा जा दास सात हजार चारशे पंच्याहत्तर रुपये क्विंटल लातूर तूर लाल आवक एक हजार नऊशे पंचवीस क्विंटलची कमीत कमी कमदास सहा हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारण सात हजार तीनशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार चारशे अडुसष्ट रुपये क्विंटल सोलापूर तूर लाल आवक सदतीस क्विंटलची कमीत कमी कमदास सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण सर्वसाधारणत सहा हजार पाचशे सत्तर रुपये क्विंटल जास्तीचा दस सहा हजार पाचशे सत्तर रुपये क्विंटल முரும தூர் கஜ்ஜர் அவகே சீச கவிண்டல் கமித் கமதா சாஹா நோசே சவ்விச ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹிபார்க்கிண்ட சாஹார ஐசி ரூபாய் கவிண்டல் இங்கோளி தூர் கஜ்ஜர் அவகார கவிண்டல் கீத கமதா சாஹார ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹாசே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்திச்சா சாஹார பார்த்தே ரூபாய் கவிண்டல் மணவத் தூர்லோக்கல் அவக அட்ஸ் க்விண்டல் கமித் சர்வசாரணி ஜாஸ்திச்சார ரூபாய் கவிண்டல் கார்த்தூர் லோக்கல் அவகோன்ஷே பன்னாச கவிண்டல் கமித் கமத சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார பன்னா ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தாரே பஞ்சாவணி கவிண்டல் பைன் தூர லோக்கல் அவக பன்ச கவிண்டல் கமித் கமத சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தான் சாஹி ஆயி ரூபாய் கவிண்டல் புசத்தூர் லோக்கல் அவக பார்த்தே சாசிச க்விண்டல் కమిత కమదా సహ హు క్వింట్ సర్వసార నౌషే రూపాయ క్వింట్ల జాస్తి హీస రుపయల్ చంద్రపూర్ తోకల్ అబ్బా దోన్వి క్వింట్ల డి கமித் கமதா சாஹா தோன்சே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹா சாஷே பன்னாசேக் கவிண்டல் ஜாஸ்திச்சு தச சாஹார நோசே சத்த ரூபாய் கவிண்டல் ஐரென் துரிச்சோவன் படரா அவக்ஷே நவ்வது க்விண்டல் கமித் கமதா சாஹார்க்கு க்விண்டல் சர்வசா சாஹிசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தோன்சே சாட்டு ரூபாய் க்விண்டல் தங்காப்பூர் துரிச்சோ படரா அவக்கு சரி க்விண்டல் கமீத் கமதா சாஹாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹ சாசி பன்னாசி ஜாஸ்தா ஆசை க்விண்டல் அம்பட வடிக்கோரி துரிச்சவண பண்றாச்சி க்விண்டல் கமித் கமதா சாஹே எக்வன் ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி நோசே எக்கணும் ரூபாய் ஜாஸ்தா எக்கெய் கவிண்டல் ாய் துரிச்ச படரா அவகே அடத்திச க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆதா சாஹி நோசே பன்னாசல் ஜாஸ்தி சத சாஹார புடி பாஜக சமீப கர்மா துரிச்சவன் படரா அவக்ஷே பியன் கமித் கமதா சாஹி ரூபாய் க்விண்டல் சர்வசார ஜாஸ்த் தீசே க்விண்டல் படரா அக்கே தேச க்விண்டல் கமீ கிளமி சர்வசாதாரண சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சது சாஹ ரூபாய் கவிண்டல் பிடத்துரிச்சு வானபா அவன் க்விண்டல் கமித் கமதா சாஹார்க்கு சர்வசார சாஹி ஆத்திய ரூபாய் கவின்ட்டல் தான் சாஹார ரூபாய் க்விண்டல் மஞ்சள் கவத்தூரிச்சன பண்ற அவக்கிஷே பரவிட்டல் கம்மி கம சாஹே ரூபாய் க்விண்டல் சர்வ அந்த சாஹி ரூபாய் ஜாஸ்த் பஞ்சிசி ரூபாய் காட்டல் தூரல் அப்பஷே பஞ்சாவை க்விண்டல் சர்வ அந்த சாஹி நோசே பன்னாசி கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹிஷே ரூபாய் க்விண்டல் வர்தூர் அப்போ க்விண்டல் கம்மித்மதா சாஹார நோசே பன்னாசே க்விண்டல் சர்வசம் அம்ஜா சாஹார பன் ரூபயக் க்விண்டல் ஜாஸ்தி தா சாத் தோன்சே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் துதானி தூரில சத்தே சாட்டு க்விண்டல் சி கமித் கமத சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஹி ஆய் க்விண்டல் ஜாத்தி தான் சாஹி தீன்சே பஸ்சி ரூபாய் க்விண்டல் யோதமா தூரில பஞ்சி க்விண்டல் சி கமித் கமித பார்த்தார்கே கவிண்டல் சர்வசாரண சாஹா ஆட்டே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தா தா சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் சிந்தி தூர அவகாவ க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே பன்னாசி சர்வச சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹாரோ ரூபாய் கவிண்டல் உலகா தூரில அவக நவ்வது க்விண்டல் கமித் கமதா சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வாத்த அந்த சாஹாரோ பஞ்சு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சா சாஹார தீப்ட்ட ரூபாய் க்விண்டல் நந்தூரா தூரில அவுக சாசே பன்னாச கவிண்டல் கம்மித் கமதா சாஹார பன்ச ரூபாய் கவிண்டல் சர்வசாதாரணி ஜாஸ்தா சாரே எக்ஸ்ட் ரூபே க்விண்டல் மங்களுப்பேர சுூல்பஜார தூர்ல அவு தீசே சவ்விஸ் க்விண்டல் கமித் கமத சாஹா சாஷே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தாஹா சாசிச ரூபாய் கவிண்டல் மங்களுப்பீட்டு தூரல அவுக சாசே தோன் க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே பன்னாச ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹி பன்னா ரூபாய் கவிண்டல் சேகா தூர்ல அவக கவிண்டல் கமீ கமதா சாஹ சாஷே ரூபாய் க்விண்டல் சர்வசா ஆய் க்விண்டல் ஜாஸ்தி சாஹி க்விண்டல் கின்வட்ட தூரில கமதா சாஹி ஆந்தா சாஹார நோசே வீச ரூபாய் கவிண்ட்டாஸ்தி சாஹி ரூபாய் க்விண்டல் அவுராஷி தூர அவகே சா க்விட்டல் கமித் கம சாஹாரி ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா தோன்சே பார்த்து க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹிசே நவ்வது க்விண்டல் நாந்த தூர்ல அவக எச க்விண்டல் கமித் கமத சாஹா சாட்டு கவிட்டல் சர்வசாரந்த சாஹா தீசே பன்னாச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ஆய் க்விண்டல் வரோரா கம்பாடா தூர அவக்ட் க்விண்டல் கம்மி கமதா சாஹி ஷம்பர ரூபாய் சர்வசா சாஹி சார்க்கு மெய்கர் தூர அவக தீன் சாஹிபோன் சர்வசாந்த சாஹிப்பு பஞ்சர் க்விண்டல் சாந்தபாஜா தூர அவகே சதுச்ட் க்விண்டல் சாஹிபார்க்கூர் அவக சீச க்விண்டல் கம்மி கமார்க்க வனி தூர அவகோ எதா சாஹி சாசி சாட்டு அந்த சாஹிபல் ஜாஸ்த் பஞ்சிசி ரூபாய் தூர அவக்கே சோப்பன் कमीत दर सात हजार एकशे नव्वद रुपये क्विंटल सर्वसाधारण दर सात हजार दोनशे वीस रुपये क्विंटल जास्तीत दास सात हजार तीनशे चाळीस रुपये क्विंटल तरी होती पंचवीस मार्च दोन हजार पंचवीस असे महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे नवीन नोट नोटसोबत तोपर्यंत नमस्कार बाय बाय